வட தீபகற்ப மாநிலங்களில் பருவமழை வெள்ளம் பரவியதால் கிட்டத்தட்ட 9,000 பேர் வெளியேற்றப்பட்டுள்ளனர். பினாங்கு மற்றும் பேரா மாநிலங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளந்தான், கெடா மற்றும் பெர்லிஸில் உள்ள நிவாரண மையங்களில் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருவதாகவும், ஆனால் நிலைமை படிப்படியாக மேம்பட்டதால் திரங்கானுவில் பாதிக்கப்பட்ட சிலர் வீடு திரும்பியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பினாங்கில் தாசே குளுக்கோரில் உள்ள 30 குடும்பங்களைச் சேர்ந்த 128 பாதிக்கப்பட்டவர்கள் நேற்று பிற்பகல் இரண்டு மையங்களில் தங்க வைக்கப்பட்டனர். பலத்த மழையின் காரணமாக சுங்காய் ஜடாக் நதி, கம்போங் தேசாபூரி மற்றும் கம்போங் சிம்பாங் திகா ஆகிய பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கின. பேராக்கில் இரண்டு மையங்கள் திறக்கப்பட்டன. ஆனால் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை இன்னும் தீர்மானிக்கப்படவில்லை. கிளந்தானில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை 7,830ஆக உயர்ந்து, அவர்கள் அனைவரும் கோத்தாபாரு, தும்பாட், பாச்சோக் மற்றும் பாசிர் புத்தே முழுவதும் 31 மையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். கூலிமில் இரவு 8 மணி அளவில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை 404ஆக உயர்ந்தது. அதே நேரத்தில் பெர்லிஸில் 114 பேர் நிவாரண மையங்களில் தங்க வைக்கப்பட்டனர். இரவு 8 மணி அளவில் திரங்கானுவில் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை 531இலிருந்து 359ஆக குறைந்தது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.